அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள ஐநூறு மில்லியன் ரூபாய் குறை நிரப்பு மதிப்பீட்டினூடாக மக்களுக்கு கிடைக்கவுள்ள நிவாரணங்கள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தினார். டொலரின் பெறுமதியை நிலையாக பேணுவதற்காக சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து இருநூறு மில்லியன் அமெரிக்க டொலர் உடனடியாக உதவி எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி இங்கு குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு திட்டமிடப்பட்டிருந்த டொலர் அளவை விட ஐநூறு பில்லியன் டொலர் மேலதிகமாக ஈட்டுவதன் மூலம் டொலரின் மீதான அழுத்தத்தை தவிர்க்க முடியும் என தெரிவித்த ஜனாதிபதி அதனூடாக வழங்கப்படவுள்ள நிவாரண பொதி குறித்து பின்வருமாறு விவரித்தார். முழுமையாக ஆறாயிரத்து இருநூற்று எண்பத்தி இரண்டு வீடுகளுக்கு சேதம், நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தி மூன்று வீடுகளுக்கு பகுதியளவில் சேதம். எவ்வித சேதமும் ஏற்படாத போதிலும் என் பி ஆர் ஓவினால் அனுமதி வழங்காத ஆறாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஏழு வீடுகள் உட்பட மொத்தம் பதினேழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டு வீடுகளுக்கு மூன்று மாத காலத்திற்கு மாதம் ஒன்றிற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். அனர்த்த நிலைமை தணிந்த பின்னர் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வீடுகளை சுத்தப்படுத்துவதற்காக இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வழங்கல், தளபாடங்கள் சேதமடைந்த வீடுகளுக்கு அடிப்படை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கல். முதற்கட்டமாக முழுமையாக வீடுகளை இழந்தவர்கள், வாழ்வாதாரத்தை இழந்தவர்கள், என் பி ஆர் ஓ பரிந்துரைகளை கொண்ட பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளின் உரிமையாளர்கள் அல்லது வீடுகள் சேதமடையாத போதிலும் அபாய நிலை காரணமாக வீடுகளுக்கு செல்ல முடியாதவர்களுக்கு ஜனவரி முதல் மூன்று மாத காலத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கல். வீடுகள் முழுமையாக சேதமடைந்தவர்கள், பகுதியளவில் சேதமடைந்தவர்கள் அல்லது வீடுகளுக்கு சேதம் ஏற்படாத போதிலும் என் பி ஆர் ஓ பரிந்துரையின் பேரில் வீடுகளை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டவர்களுக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கல். நெல், சோளம், நிலக்கடலை மற்றும் ஏனைய தானியங்களை பயிரிட்டுள்ளவர்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கல். மிளகாய், வெங்காயம், பப்பாளி, வாழை உள்ளிட்ட செய்கைகளை மேற்கொண்ட விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டேருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். அடர்த்திக்கு ஏற்ப மிளகு, ஏலக்காய், கோப்பி ஆகிய பயிர்களுக்கு நட்டஈடு வழங்கப்படும். கால்நடை மருத்துவ அலுவலகங்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கலப்பின பசுவிற்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் அதிகபட்சம் பத்து பசுகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். ஒரு நாட்டு பசுவிற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் அதிகபட்ச இருபது பசுக்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்படும். பன்றி, ஆடு மற்றும் செம்மறி ஆடு வளர்ப்பில் ஈடுபட்டுள்ள பதிவு செய்யப்பட்டவர்களுக்கு ஒரு விலங்கிற்கு இருபதாயிரம் ரூபாய் வீதம் அதிகபட்சம் இருபது விலங்குகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். உயிரிழந்த ஒரு முட்டையிடும் கோழிக்கு ஐநூறு ரூபாய் வீதம் அதிகபட்சம் இரண்டாயிரம் கோழிகளுக்கு உதவி வழங்கப்படும். இறைச்சி கோழி ஒன்றிற்கு இருநூற்று ஐம்பது ரூபாய் வீதம் அதிகபட்சம் நான்காயிரம் கோழிகளுக்கு உட்பட்டு அதிகபட்சம் நான்காயிரம் கோழிகளுக்கு உட்பட்டு பத்து லட்சம் ரூபாய் வரை நட்டஈடு வழங்கப்படும்.